வெள்ள பாதிப்பு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதிகளில் உள்ள அறுபத்தைந்து ஏரிகள் ஆழப்படுத்தப்பட்டு இணைக்கப்படவுள்ளன. அதேபோல் சென்னை மாநகரில் தண்ணீர் தேங்கும் இடங்கள் குறித்த சர்வே எண்ணுடன் பட்டியல் வெளியிட அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒவ்வொரு ஆண்டும் பருவமழையின் போது வெள்ள பாதிப்பு ஏற்படுவது வழக்கம். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் வெள்ள நீரால் அதிக அளவு சென்னை பாதிக்கப்பட்டது. சென்னையை பொறுத்தவரை திமுக, அதிமுக என இரண்டு கட்சிகளின் ஆட்சியிலும் எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் மழைநீர் வடிகால் கட்டமைப்பிற்கு செலவிடப்பட்டுள்ளது. அதேபோல் கூவம், அடையாறு, பக்கிங்காம், கொசஸ்தலையாறு ஆகியவற்றை தூர்வாரும் பணிக்காகவும் அவ்வப்போது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் செலவிடப்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய தொகை செலவிடப்பட்டும் சென்னை மாநகராட்சியில் வெள்ள பாதிப்பிற்கு தீர்வு காண முடியாத நிலை தொடர்வதாக பரவலாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோவையை அடுத்த உடுமலை நகரில் விதிகளை மீறி அதிவேகமாக செல்லும் வாகனங்கள் மீது போக்குவரத்து போலீசார் நடவடிக்கை எடுத்து விபத்துக்களை தவிர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கோவை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள உடுமலை நகரில் போக்குவரத்து கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டாலும் நெரிசல் குறையவில்லை. இதற்கு நகரப்பகுதியில் விதிகளை மீறும் வாகனங்களே முக்கிய காரணமாக உள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை எழும்பூர், தாம்பரம் உட்பட நாற்பத்தி ஏழு ரயில் நிலையங்களில் நூறு தானியங்கி டிக்கெட் இயந்திரங்கள் அமைக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. ரயில் நிலையங்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் தானியங்கி இயந்திரம் வாயிலாக முன்பதிவு இல்லாத டிக்கெட் பெறும் வசதி சில ஆண்டுகளுக்கு முன் துவங்கப்பட்டது. கொரோனா பாதிப்பின் போது இந்த சேவை முடங்கியது. இதற்கிடையே புதிதாக நாற்பத்தி ஏழு ரயில் நிலையங்களில் தானியங்கி டிக்கெட் மிஷின்கள் நிறுவ டெண்டர் வெளியிடப்பட்டுள்ளது. கோடையை சமாளிப்பதற்காக மோர், தயிர், லஸ்ஸி உள்ளிட்ட பால் பொருட்களின் உற்பத்தியை இருபது சதவீத அளவிற்கு ஆவின் அதிகரித்துள்ளது. ஆவின் நிறுவனம் வாயிலாக பால் மட்டுமின்றி வெண்ணெய், நெய், தயிர், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட இருநூற்று எண்பதற்கும் மேற்பட்ட பால் பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. இவை ஆவின் பாலகங்கள் மட்டுமின்றி தனியார் கடைகளிலும் சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் தற்போது விற்பனைக்கு கிடைக்கிறது. பால் பொருட்கள் விற்பனை வாயிலாக ஆவினுக்கு மாதம் தோறும் அறுபது கோடி ரூபாய்க்கு மேல் வருவாய் கிடைத்து வருவது குறிப்பிடத்தக்கது. பெண் I P S அதிகாரிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் மீண்டும் தீவிரம் காட்டி வருகின்றனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அகஸ்தீஸ்வர பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் நிதியில் ஒன்று புள்ளி மூன்று நான்கு லட்சம் ரூபாய் கையாடல் செய்யப்பட்டிருப்பதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஓய்வு பெற்ற சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜி பொன்மாணிக்கவேல் கூறும்போது, சென்னை நுங்கம்பாக்கத்தில் அறநிலையத்துறையின் கீழ் அகஸ்தீஸ்வர பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவில் நிதியில் இருந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் ஒன்று புள்ளி மூன்று நான்கு லட்சம் ரூபாயை கையாடல் செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பதினேழு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் மட்டும் இந்த தொகையில் டீ, காஃபி, சாப்பாடு, நொறுக்கு தீனிக்கு செலவு செய்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கோவில் நிதியை முறைகேடாக செலவு செய்தால் குற்றவாளிதான். அந்த வகையில் பணம் கையாடல் செய்த நபர்கள் மீது ஆலயம் காப்போம் என்ற அமைப்பின் சார்பில் ஆடிட்டர் ரமணன் புகார் அளித்துள்ளார். நான் அந்த அமைப்பின் ஆலோசகராக இருந்து வருகிறேன் என்றும் பொன்மாணிக்கவேல் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த நிலையில் எம் எல் ஏ அலுவலகத்தை திறக்க அனுமதி அளிக்க வேண்டும் என்று தேர்தல் கமிஷனுக்கு எம் எல் ஏக்கள் கடிதம் எழுதியுள்ளனர். தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கும் கடந்த பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. தேர்தல் அறிவிப்பு வெளியான மார்ச் பதினாறாம் தேதி முதல் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. அன்றைய தினமே அனைத்து எம் எல் ஏக்கள் அலுவலகங்களும் பூட்டப்பட்டன. அரசு தரப்பில் ஆய்வுக் கூட்டம் நடத்த, புதிய திட்டங்களை துவக்க, புதிய அரசாணைகள் வெளியிட தடை உள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வாக்குப்பதிவு முடிந்தாலும் வாக்கு எண்ணிக்கை நாடு முழுவதும் ஜூன் நான்காம் தேதி நடக்கவுள்ளதால் ஜூன் ஆறாம் தேதி வரை தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும் என்று தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. இந்நிலையில் தேர்தல் முடிந்துவிட்டதால் மக்கள் பணி செய்வதற்கு வசதியாக எம் எல் ஏ அலுவலகத்தை திறக்க அனுமதி அளிக்க வேண்டும் என்று சென்னை டி நகர் தொகுதி எம் எல் ஏ கருணாநிதி, கோவை தெற்கு தொகுதி பாஜக எம் எல் ஏ வானதி சீனிவாசன் உட்பட பலர் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு கடிதம் அனுப்பியுள்ளனர். தமிழக பள்ளிக்கல்வி இயக்குநர் அறிவொளி மற்றும் தொடக்க கல்வி இயக்குநர் கண்ணப்பன் ஆகியோர் பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளனர். அதில் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு உடல் மற்றும் மன ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் தண்டனை அளிப்பது குற்றமாகும். இதை கண்காணிக்க மாவட்டம் வாரியாக கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்படும். மாணவர்களுக்கு எந்த விதத்திலும் மன உளைச்சல் ஏற்படுத்துவது, சித்திரவதையான தண்டனைகள் தருவது, ஜாதி மத ரீதியாகவும் வேறு வகைகளிலும் பாரபட்சமாக மாணவர்களை நடத்துவது போன்றவை தண்டனைக்குரிய குற்றங்கள். மேலும் மாணவர்களை அவமதிப்பது போன்று பேசுவது, தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவது, கேலி பெயர்களை கூறி அழைப்பது, மனம் புண்படும்படி கிண்டல் செய்வது, உடல் அசைவுகள் உள்ளிட்டவற்றை கேலி செய்வது போன்றவையும் தவிர்க்கப்பட வேண்டிய செயல்கள் என்றும், இதுபோன்ற செயல்கள் நடக்காமல் பள்ளிகளில் விதிகளை பின்பற்ற வேண்டும். இது குறித்து புகார் எழுந்தால் தனியார் பள்ளிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளது என்றும் அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தின் பீர்பூம் மக்களவைத் தொகுதியில் பாஜக களமிறக்கிய வேட்பாளரான முன்னாள் I P S அதிகாரி தேபசிஸ் தாரின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து மாற்று வேட்பாளராக மனு தாக்கல் செய்திருந்த தேவ்தனு பட்டாச்சாரியா அத்தொகுதியின் பாஜக வேட்பாளராகியுள்ளார்.